وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العظيم. وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم: أحسن الناس خلقا. صدق رسول الله صلى الله عليه وسلم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மரணித்த மிக முக்கியமான ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்து அதனுடைய ஆரம்ப பகுதியிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதாக இருந்தால் பல தலைப்புகளில் பேசலாம். என்றாலும் பன்னிரண்டு தலைப்புகள் தெரிவு செய்யப்பட்டு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியான மிக பிரதானமான முக்கிய விடயங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய இந்நிகழ்வில் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய குணம் என்ற தலைப்புக்கு கீழால் மிக விரிவாக குர்ஆனும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸும் நபி அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள் நபி அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த கூற்றுகளையும் பார்த்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் அவர்களுடைய அஹ்லாக்கை பற்றி பேசலாம். உதாரணமாக எங்களை இடைக்கடையில் சந்திக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய உண்மையான தன்மை தெரியாது.
கதைப்பார்கள், சிரிப்பார்கள். திரும்ப நீண்ட நாட்களுக்கு பின்னால் சந்தித்தால் திரும்பவும் கதைப்பார்கள், பேசுவார்கள். ஆனால் எப்பொழுது எங்களோடு ஒருவர் நெருங்கி பழகிறாரோ அப்பொழுது அவருடைய நல்ல தன்மைகளும் எங்களுக்கு விளங்க வேண்டி வரும். அவரை பற்றியான தவறான சிந்தனை, பார்வை, கேள்வி, அவருடைய நடத்தைகள், இதனை பார்க்கும் பொழுது அவர்களிடத்திலே இருக்கும் குறைகள் எங்களுக்கு தென்படும். இது ஒரு மனிதனுடைய வளமை. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் இருக்கிறார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நபியவர்களுடைய பிரயாணத்திலேயும் நபியவர்களோடு அன்றாடம் புழங்கக்கூடிய விடயங்களிலையும் சஹாபாக்கள் நபியை பற்றி ஆச்சரியமான அவர்களுடைய அஹ்லாக்குடைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதிலே அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா பிரதானமான நான்கு ஆயத்துக்களை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிறான். முதலாவது நாம் அனைவர்களும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஆயத், நபியுடைய அஹ்லாக், நல்ல குணத்தை பற்றி அல்லாஹுவை பெரு பெருசிபடுத்தி பேசினான். நபியே, வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் வலுப்பமான பெரிய நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள், உங்களிடத்திலே பெரிய அஹ்லாக் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா நபியை பார்த்து கூறுகிறான். உலகத்திலே ஒரு மனிதன் யாரோ ஒருவரை பின்பற்றித்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது நாங்கள் விரும்பினோ விரும்பாமையோ யாரோ ஒருவரை பார்த்துத்தான் நாங்கள் வாழ்கிறோம். ஒருவர் ஓடுறார், அவரை பார்த்து இன்னும் ஒருவரும் ஓடுறார். ஒருவர் நடக்கிறார், அவரை பார்த்து இன்னும் ஒருவரும் நடக்கிறார். ஒருவர் ஒரு பாடசாலையில் படித்து ஆளாகியிருக்கிறார், இவர் நினைக்கிறார் இவர் ஆளானது இந்த மதுரஸ் இந்த பாடசாலையில், அவரை பின்பற்றி மாணவர்கள் அதையே படிக்கிறார்கள். இது உலகத்துடைய ஒரு வளமை. ஆனால் நாங்கள் யாரை பின்பற்ற வேண்டும், யாரை போன்று நடக்க வேண்டும், எங்களுடைய முன்மாதிரி யார்? அல்லாஹு தஆலா உலகத்தில் வந்த எந்த ஒரு மனிதருக்கும் நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள், இவரிடத்திலே உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி கிடைக்கும் என்று சொல்லல்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரில் உங்களுக்கு திடனாக இருக்கிறது உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி.
நீங்கள் நபி அவர்களை எந்த தலைப்பில் எடுத்தாலும் மிக அழகான முன்மாதிரி இருக்கிறது. யாருக்கு? எல்லோருக்கும் இல்லை. நபியுடைய முன்மாதிரி எல்லோருக்கும் இல்லை. எல்லோராலையும் அதனை பின்பற்ற முடியாது, எல்லோருக்கும் எடுத்து நடக்க முடியாது. யாருக்கு? லிமன் கான யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆகிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் யார் ஆதரவு வைக்கிறார்களோ, யார் நேசிக்கிறார்களோ, உலகத்திலே மறுமையை நோக்கமாக கொண்டு யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நபியுடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கிறது. எல்லா கட்டங்களையும் நபியுடைய அஹ்லாக்கில் எந்த குறையும் காண முடியாது. இரண்டாவது ஆயத். மூணாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், உங்களிடத்தில் ஒரு ரசூல் வர இருக்கிறார், இதோ வந்து விட்டார். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், அவர் மலக்குகளில் இருந்து ஒருவர் அல்ல, வேறொரு படைப்பிலிருந்து ஒருவர் அல்ல, உங்களில் இருந்தே ஒருவர். அவரும் ஒரு மனிதர். உலமாக்கள் இதற்கு தப்சீர் செய்வார்கள், வேறொரு இனத்திலிருந்து ரசூலை அல்லாஹ் அனுப்பியிருந்தால் மக்கள் பேசுவார்கள், ஓ அவர் மலக்கு தானே, அவருக்கு ஏழும், அவர் மனிதராக இருந்தால் அப்படி நடந்திருக்காது என்று பேசுவார்கள். அதனால் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அதே உணர்வுள்ள மனிதர்கள்ல இருந்தே ஒரு ரசூல் உங்களிடத்துல வந்திருக்கிறார். அந்த ரசூலை பற்றி அல்லாஹு தாலா சொல்றான், அசீசுன் அலைஹி மா அனித்தும், அவர் கண்ணியமானவர். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், முஃமின்களோடு பேராசை கொண்டவர். முஃமின்களோடு பேராசை என்றால் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் சுவர்க்கம் போக வேண்டும் என்ற பேர் ஆவலுடன் இருக்கிறார். ரஊஃபுர் ரஹீம், அவர் மிக இரக்கமான ஒரு ரசூல், மிக இரக்கமானவர் என்று அல்லாஹு தாலா நபியுடைய அஹ்லாக்கை பற்றி சொல்லுகிறான். நாலாவது ஆயத்தில தான் ஒட்டு மொத்தமாக அல்லாஹ் சொல்லிவிட்டான், இதற்கங்கல சொல்ல முடியாது. எப்படி சொல்றான்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஆலத்தார்களுக்கே. ஆலத்தார் என்றால் யானையும் அடங்கும், எறும்பும் அடங்கும், உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களும் அடங்கும். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். முழு ஆலத்தாருக்கும் இரக்கமானவர், ரஹ்மத்தானவர். ஒரு மனிதனுடைய உயிர் போறது மட்டுமல்ல, ஒரு மிருகம் சாகுவதை கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பாதவர், அவ்வளவு இரக்கமானவர். உலகத்திற்கு வந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் சுட்டார்கள். ஆட்சியாளர்களுடைய அதிகமான வரலாறு, அவர்கள் அடுத்தவர்களை கொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அரசர்கள் அடுத்தவர்களை சுடக்கூடியவர்களாக இருந்தார்கள், கல் நெஞ்சம் உள்ளவராக இருந்தார்கள், அடக்கி ஆழ்ந்தார்கள். மக்களுக்கு மத்தியில் தன் விருப்பத்தை மாத்திரம் நோக்கமாக கொண்டு செயல்பட்டவர்கள் அரசர்கள். குடிமக்களுடைய விருப்பம் அவருக்கு அது பொருட்டல்ல, அவருடைய விருப்பத்தை உலகத்திலே செய்தவர் ஆட்சியாளர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள் என்றால், உம்மத்துக்காக தன்னை மாற்ற முற்பட்டவர், உம்மத்துக்காக வேண்டி வாழ்ந்தவர். அவ்வளவு இரக்கமான ஒரு நபிதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இஸ்லாம் கட்டங்கட்டமாக சொல்லுது. நபியவர்களுடைய பணியாட்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள். ஒரு முதலாளியை பற்றி கேட்கணும் தொழிலாட்டிட்ட, உங்களோட பொஸ்ல உங்களோட பொஸ் கிட்ட எவ்வளவு காலம் வேலை செய்றீங்க? அவர் சொல்லுவார், நான் அஞ்சு வருஷம் வேலை செய்றேன், அல்லது இருபது வருஷம் வேலை செய்றேன், அல்லது ஒரு வருஷம் வேலை செய்றேன். உங்களோட பொஸ் எப்படி நடந்து கொள்வார் என்றால், அவர் தண்ட பொஸ்ஸ பத்தி சொல்லுவார், தனது முதலாளியை பத்தி சொல்லுவார். சஹீஹுல் புகாரியில இருக்கிறது, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து வருடம் நபி அவர்களுக்கு ஹாதிமாக இருந்தார். ஹாதிம் என்றால் பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார். ஹதம்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன். நான் நபி அவர்களுக்கு பத்து வருட காலம் பூர்த்தியாக பணிவிடை செய்திருக்கிறேன். பத்து வருட காலம். அவர் சொல்றார் பொஸ்ஸ பத்தி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிறார், வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சத்தியம் பண்ணி சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக, மா காலலி உஃபன் கத், பத்து வருஷத்திலேயும் ஒரு தடவை கூட எனக்கு ஷீ என்ற வார்த்தை பாவிச்சில்ல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷீ என்ற ஒரு வார்த்தையை கூட பாவிச்சதில்லை. வலா காலலி லிஷைஇன், நான் ஏதாவது ஒரு வேலையை செய்தால் லிம ஃபஅல்த கதா, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டதே இல்லை. வஹல்லா ஃபஅல்து கதா, நான் ஒன்றை செய்யாமல் இருந்தால் ஏன் நீ இப்படி செய்யவில்லை என்று கூட கேட்க மாட்டார்கள். ஒரு நாள் இருந்தவர் அல்ல, பத்து வருடம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழிருந்தவர் சொல்லுகிறார், அந்த அளவுக்கு என்னோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியமாக நடந்து கொண்டார். இப்ப நாங்க இதை வச்சு ஒரு பாடத்தை படிச்சு கொண்டு போவோம். நான் ஒரு முதலாளியாக இருக்கிறேன், நான் ஒரு தலைவராக இருக்கிறேன், நான் ஒரு பிரின்சிபலாக இருக்கிறேன், நான் கடையில் ஒரு பொஸ்ஸாக இருக்கிறேன். எனக்கு கீழால் உள்ளவரை நான் எப்படி நடத்தாட்டுகிறேன்? இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து படிக்க வேண்டும். இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், மனைவிமார்களை எப்படி அன்பாக அழைத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுக்கு செல்ல பெயர்களை கொண்டு அழைப்பார்கள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு யா ஆயிஷ், ஆயிஷா என்பதை யா ஆயிஷ் என்று கூப்பிடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சின்ன வாக்கு, மிக அதாவது சிவப்பு கலந்த வெண்மையானவங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கலரை பார்த்து யா ஹுமைரா, ஏ சிவப்பானவளே என்று கூப்பிடுவார்கள். மனைவிமாருக்கு அந்த அழகான பேரை சொல்லி கூப்பிடுவார்கள். தனது நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளை முடித்தார்கள். இப்ப அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள். ஹதரத் அஸ்மாவை கூப்பிடும் பொழுது யப்னத சித்தீக், உண்மைப்படுத்திய என்னுடைய சித்தீக்குடைய மகளே என்று கூப்பிடுவார்கள்.
நபி அவர்களோடு பார்ட்னர்ஷிப் ஒரு வியாபாரி இருந்தார். நபியுடைய வியாபாரத்துடைய பார்ட்னர்ஷிப். அவர் தூரத்திலிருந்து வரும் பொழுது யா ஷரீகி, என்னுடைய பார்ட்னர்ஷிப் வியாபாரியே வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல அழகான முறையில மனைவிமார்களோடு நடந்து கொண்டாங்க. ஒரு கட்டம் வருகுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மத்தியில மனிதன் என்ற அடிப்படையில சில ஜெலசுகள் இருக்கும். ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. வேறொரு மனைவியுடைய வீட்டிலிருந்து சாப்பாடு வந்துட்டு அடிமை கொண்டு வந்தா. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தண்ட வீட்டு கரியத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட வேண்டும். தன்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது வேறொரு மனைவியுடைய வீட்டிலிருந்து சாப்பாடு வருகிறதே, சாப்பாட்டை அடிமையிட்டிருந்து வாங்குவது போன்று பிளேட்டை தட்டி விட்டான். பிளேட் கீழே அப்படியே விழுந்து சாப்பாடுகள் எல்லாம் தெரிச்சு பிளேட் உடைஞ்சு விட்டு. இப்ப அடிமையும் இருக்கிறாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறாங்க. நாங்கண்டா எப்படி நடந்து கொண்டிருப்போம்? கையை ஓங்கிருப்போம், கையை விரிச்சிருப்போம், தகாத வார்த்தைகளை கொண்டு அழைத்திருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பிளேட்டை போட்டாங்களோ அந்த இடத்துல உட்கார்ந்தாங்க. சாப்பாடெல்லாம் ஒன்று கூட்டினாங்க. அடிமையும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அடிமைக்கு ஹதரத் ஆயிஷாவை பற்றி தப்பெண்ணம் வரக்கூடாது. அடிமையை பார்த்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க ஒன்றும் நடக்கல்ல, காரத் உம்முக்கும், உங்களோட உம்மா ஹதரத் ஆயிஷாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு, அவ்வளவுதான் என்று அடிமையை சமாளிச்சாங்க. ஹதரத் ஆயிஷாட்ட சொன்னாங்க, நீங்க பிளேட்டை உடைச்சது சரி, இது வேறொரு மனைவியுடைய வீட்டு பாத்திரம், உங்களுடைய வீட்டிலிருந்து ஒரு பிளேட்டை கொடுத்து அனுப்புவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக நடந்து கொண்டாங்க. இப்படி முஆஷராத் மனைவிமார்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கணவனாக இருந்திருக்கிறார், நபி அவர்களை போன்ற ஒரு கணவன் உலகத்தில் யாருக்கும் இப்படியான ஒருவர் கிடைக்காது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நல்லவர் என்று முழு ஊரும் சொன்னாலும் சரி வராது, உங்களோட மனைவி சொல்லணும், ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி அஹ்லி வ அன ஹியா வ அன லி அஹ்லி, நான் நீங்கள் உங்களுடைய மனைவிக்கு யார் நல்லவரோ அவர்தான் நல்லவர், நான் என்னுடைய மனைவிமார்களுக்கு நல்லவனாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி மனைவிமார்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்கள். இதே போன்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்களோடும் எப்படி நடந்து கொண்டார்கள்? விரோதி, விரோதம் என்பது வேற, மனித தன்மை என்பது வேற. சிலர் கோபம் வந்தா அவருடைய கோபம் எவ்வளவுக்கு உயருதுண்டா மனிதன் என்ற அமைப்பை கூட மறந்து செயல்படுவார். ஒரு நாள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு யூதன் வந்தான். யாராவது ஒரு ஆளை சந்திச்சா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது சாந்தி ஏற்படட்டும். லாம சொல்லாம அஸ்ஸாமு அலைக்கும் என்றால் உங்களுக்கு மௌத் ஏற்படட்டும், உங்களுக்கு நாசம் ஏற்படட்டும் என்று அர்த்தம். ஒரு யூதன் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அஸ்ஸாமு அலைக்க யா முஹம்மத், முஹம்மதே உங்களுக்கு மௌத் ஏற்படட்டும் என்று ஒரு பதுவாக செஞ்சிட்டான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட இருந்தாங்க. உடனே சொன்னாங்க, லஅனகுமுல்லாஹ், அல்லாஹ் உன்னை ஷஃபிப்பானாக, வகலபல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் உன்னோடு கோபிப்பானாக என்று பதுவா அந்த பேச்சுக்கு ஆவேசமாக பேசிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷா தடுத்துக்கொள், நிப்பாட்டு ஆயிஷா, அலைக்க பிர்ரிஃப்க், மென்மையா நடந்துகோ, உன்னோட வார்த்தையை மென்மையாக பேசு. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா மென்மையாக பேசுவதை விரும்புகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு விளங்கப்படுத்துகிறான். இதே போல சிறுவர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள்? பொதுவாக சிறியவர்கள் தான் பெரியவர்களுக்கு சலாம் சொல்ற, பெரியவர்கள் சிறியவர்களுக்கு சலாம் சொல்வது ஆக குறைவு. ஏன் எங்க எங்களை விட சின்னவர் யாரும் கணக்கெடுக்காம போய்த்துடுவாங்க. நபியுடைய மிக பிரதானமான ஒரு விஷயம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலாக சின்னவர்களோடு காலம் நேரம் கொடுப்பாங்க. பாதையில அனாதைகள் என்று தெரிஞ்சால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அனாதையான குழந்தையிடத்தில கொஞ்ச நேரம் நின்று நபியுடைய கைய அந்த அனாதை குழந்தையுடைய தலையில வச்சு கொண்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு மதீனாவுல புள்ளோளுக்கு தெரியுமுண்டா, தண்ட தலையில யாராவது கைய வச்சா அந்த உணர்வை பார்த்து குழந்தைகள் சொல்வார்களாம், இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்களாம். நபி அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, யாருடைய உள்ளம் கரடு முரடாக இருக்குதோ, கடின உள்ளம உள்ள உள்ளவராக இருக்கிறாரோ, கடினம் கோபம் வரக்கூடியவர், கரடு முரடான உள்ளம் யாரிடத்தில் இருக்குதோ அவங்களோட உள்ளம் சொஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு வைத்தியம் சொன்னாங்க. நீங்க அதிகமாக அனாதைகளுடைய தலையை தடவுங்க, உள்ளம் சொஃப்ட் ஆகும்னு சொன்னாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தஅவா களத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹு தஆலா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டினான். நபியே, நீங்க மக்களை அல்லாஹுவின் பக்கம் எப்படி அழைக்கணும்? உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மௌஇதத்தில் ஹஸனா. நல்ல உபதேசங்களை கொண்டுதான் மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைக்கணும். அவர்களோடு விவாதிக்க தோன்றினால், அவர்களோடு எதிர்த்து பேசுவதற்கு உங்களுக்கு நேரிட்டால், வஜாதிலுஹும் பில்லதி ஹிய அஹ்சன், நல்ல அழகான முறையில நீங்க அவர்களோடு விவாதம் செய்யுங்க, அவர்களோடு பேசி தீர்மானம் செய்து கொள்ளுங்க, பேச்சுவார்த்தையில் மிக அழகான முறையை பேணிக்கொங்க என்று அல்லாஹு தாலா வழிகாட்டினான். இன்னும் ஒரு ஆயத்தில அல்லாஹு தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான், நபியே, உங்களை நம்பி இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய சஹாபாக்களோடு மென்மையாக நடந்து கொள்ளுங்க. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீதல் கல்ப். நீங்கள் கடின உள்ளமுடையவராக இருந்தால் லம் ஃபல்லு மின் ஹவுலிக், உங்களோட மாஹோல விட்டு அவங்க பெய்த்துடுவாங்க. இந்த ஆயத்தை உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒவ்வொரு தலைவருக்கும் பொருத்தம், ஒவ்வொரு அதிபர்களுக்கும் பொருத்தம், ஒவ்வொரு ஊருடைய தலைவர்கள், ஒவ்வொரு நிறுவனத்துடைய தலைவர்கள், யாரெல்லாம் முதல் வட்டத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு முதலாவது தனக்கு கீழுள்ளவர்களை மன்னிக்கக்கூடிய பண்பு இருக்கணும். நபியுடைய பண்பு எப்படின்னா, நபியவர்கள் தவறு செய்வதில்லை, அவர்களுக்கு கீழால் இருக்கும் சஹாபாக்கள் தவறு செய்தால் அவர்களுக்காக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். இது ஒரு தலைவருடைய பண்பு. விட்டு கொடுப்பார்கள், மன்னித்து விடுவார்கள். ஃபஅஃபு அன்ஹும், நபி உங்களுக்கு கீழுள்ளவர்கள் தவறு செய்தால் மன்னித்து விடுங்க. ஹுதில் அஃப்வ, நபியே மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்றை எடுத்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் அல்லாஹ் நபிய தஅவாவுக்கு இறக்க முன்னால் சொன்ன ஆயத்துகள். வஹ்ஃபில் ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், உங்களை நம்பி வரக்கூடிய முஃமின்களுக்கு இரக்கம் என்று சொல்லக்கூடிய ரெக்கைகளை விரித்தி கொடுங்க.
அன்பாக நடந்து கொள்ளுங்க. இன்றைக்கு நிறைய பேர் கதைக்க தெரியா, பேச தெரியா, நடந்து கொள்ள வேண்டிய முறை தெரியா, தந்த அதிகாரத்தை செலுத்தி நடந்து கொள்றாங்க. தனக்கு கீழால் உள்ளவர்களோட அதிகாரங்களை செலுத்தி, அதிகாரம் செலுத்த முடியும், மென்மையாக அவர்களுடைய மனதை வென்று எங்களுடைய விடயங்களை நாங்க சாதிக்க தெரியணும். கடையில் இருக்கக்கூடியவர்கள், ஒவ்வொரு நிர்வாகங்கள், ஒவ்வொரு தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு கீழால் உள்ளவர்களோட மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இது நபியுடைய அஹ்லாக். இந்த பண்பு வர வேண்டும். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான இடங்கள்ல அஹ்லாக்குக்காக துஆ செய்வாங்க. நாங்க எப்பயாவது யாவ எனக்கு நல்ல குணத்தை தாண்டி துஆ செய்றோமாண்டா குறைவு. தஹஜ்ஜத்துடைய நேரம் வுது எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்பி வுது செய்து தக்பீர் கட்டி வஜ்ஜஹத் ஓத முன்னால் ஒரு துஆ கேட்பான். தஹஜ்ஜத்துல சூரா ஃபாத்திஹா வஜ்ஜஹத் ஓத முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செய்வாங்க. நாங்க இதுவரைக்கும் அந்த துஆவை தஹஜ்ஜத்துல செய்திருக்க மாட்டோம். என்ன துஆ செய்வாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம ஹ்தினி அஹ்ஸனில் அஹ்லாக். யா அல்லாஹ் எனக்கு நல்ல அஹ்லாக்கின் பக்கம் வழிகாட்டும். அல்லாஹும்ம ஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாக். யா அல்லாஹ் எனக்கு நல்ல குணத்தை தா யா அல்லாஹ். தஹஜ்ஜத்தில ஃபாத்திஹாவுக்கு முன்னால கேட்பான். அது மட்டுமல்ல, தண்ட அழக பார்க்கிற இடம் கண்ணாடி. கண்ணாடி பார்க்கும் பொழுது ஒரு துஆ ஓதும், அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி. யா அல்லாஹ் என்னுடைய பொடிய உடம்ப அழகாக்கி வைத்தது போன்று என்னுடைய குணத்தையும் அழகாக்கி வைப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணாடி பார்க்கும் பொழுதும் அந்த துஆ செய்வாங்க. அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பாங்க. மிக முக்கியமான ரெண்டு துஆ, மூன்று துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினஷ் ஷிகாக் வன் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. வசூஇல் அஹ்லாக், கெட்ட குணத்தை யா அல்லாஹ் எனக்கு தந்திடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துஆ செய்வாங்க. அன்பான சகோதரர்களே, எங்கட வாழ்க்கையில நல்ல குணங்கள், உள்ளத்துக்கு பாரமாக இருக்கும், ஷைத்தானுடைய ஊசலாட்டல்கள் ஏற்படும், கோபம் ஏற்படும். வீட்டில மனைவியோட, தொழில் செய்யக்கூடிய இடத்துல, அன்றாடம் புழங்கக்கூடியவர்களோட, நண்பர்களோட, சொந்த பந்தங்களோட நிறைய இன்றைய குடும்பங்கள்ல பிரச்சனை. அடிப்படை காரணம் அஹ்லாக் இல்ல, நல்ல முறையில நடந்து போறோம் இல்ல, மன்னிக்கிற தன்மை, விட்டு கொடுக்கிற தன்மை நிறைய இருக்குது. யாரோ ஒருவர் வந்து சிறுநீர் கழிக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ட கையால ஒரு வாளி தண்ணியை ஊத்தி சுத்தம் செய்யறாங்க. தண்ட வாழ்க்கையில நிறைய அஹ்லாக்ல காட்டினாங்க. கடைசா சொன்னாங்க, நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டது எதற்கு? எதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன்? லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நல்ல குணத்தை பூர்த்தி செய்ய அனுப்பப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் என்ன அனுப்பினதே நல்ல குணத்தை பூர்த்தி செய்ய. அதனால அன்றாட எங்களுடைய வாழ்க்கையில நல்ல குணங்கள், நல்ல தன்மைகள், நல்ல பேசக்கூடிய முறைகள், இரக்கமாக இரக்கத்தால் நிறைய சாதிக்கலாம், அஹ்லாக்கால் நிறைய உள்ளங்களை வெல்லலாம். கடும்போக்கால் நாங்கள் அடக்கு, அதாவது அடக்கு முறையில போகும் பொழுது மக்களுடைய உள்ளத்தில் வெறுப்பு ஏற்பட்டுடும். அதனால எங்களுடைய அஹ்லாக்கில் ஏதாவது முன்பின்கள் இருந்தால், கடின போக்குள்ள முறைகள் இருந்தால், நாங்கள் அல்லாஹுக்காக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்ற அடிப்படையில எங்களுடைய அஹ்லாக்கை நல்ல முறையில நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அழகான குணத்தோடு நடந்தார்களோ, ஹதரத் ஆயிஷா இடத்துல கேட்கப்படுது, நபியுடைய குணத்தை பத்தி சுருக்கமா சொல்லுங்க. கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நபியுடைய குணம் குர்ஆன் தானுண்டா. அதனால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில முடியுமான அளவுக்கு நல்ல குணங்களை எடுத்து அதன் மூலம் மக்களுடைய உள்ளங்களை சம்பாதிப்போம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல மாதத்தில் நபியுடைய நல்ல அஹ்லாக்கை பின்பற்றக்கூடிய உண்மை முத்தகின்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.